ஓம் சாந்தி. பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் பாப் தாதாவுடன் ஆன்மீக அன்பின் ஊஞ்சலில் ஆடுவதற்கான நினைவு பயிற்சி செய்வோம். வாருங்கள். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரகாசமான ஜோதி சுரூபமாக இருக்கின்றேன். நான் ஆத்மா மகான் பாக்யசாலி. நான் ஆத்மா எப்போதும் பாபாவின் கட்டளைப்படி என்னுடைய ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கக்கூடிய பாபாவுடைய அன்பான மேலும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆத்மா நான். பாபா என்னுடன் சந்திப்பை கொண்டாடுவதற்காக எனக்கு முன்னால் வந்துள்ளார். பாபாவிற்கு என் மீது நிறைய அலௌகீகமான அன்பு உள்ளது. பாபா என்னை மிகவும் அன்புடன் தன் கைகளால் அணைத்து கொள்கிறார். எனக்குள் ஆன்மீக தன்மை நிறைந்து கொண்டே இருக்கிறது.
என்னுடைய புத்தி லேசாகவும் துல்லியமாகவும் ஆகிக் கொண்டிருக்கிறது. பாபா என்னை தன் கூடவே எண்ணற்ற ஊஞ்சல்களினால் ஊஞ்சலாட்டுகின்றார். சில நேரம் அன்பு என்ற ஊஞ்சலில், சில நேரம் ஞானம் என்ற ஊஞ்சலில், சக்திகளினுடைய ஊஞ்சலில், ஆனந்தம், சில நேரம் குஷி, அத்தீந்திரிய சுகம். நான் பரமாத்மா பாபாவின் செல்லமான குழந்தையிலிருந்து எஜமானன் குழந்தையாவேன். ஓ என்னுடைய இனிமையான பாபா, என் மீது நீங்கள் வைத்துள்ள அளவற்ற அன்பை பார்த்து நான் உங்களிடம் உறுதிமொழி செய்கிறேன். நான் எப்பொழுதும் உங்களுடனேயே இருப்பேன். எப்போதும் உங்களுடைய வழிப்படியே நடப்பேன். அன்பான பாபா, நான் உங்களுடைய அன்பில் என்னுடைய அனைத்தையும் உங்களிடம் அர்ப்பணித்து உங்கள் மீது பலியாகிக் கொண்டிருக்கின்றேன்.
பாபா, எப்படி நீங்கள் நான் இல்லாமல் இருக்க முடியாதோ அதே போல நானும் நீங்கள் இல்லாமல் இருக்க முடியாது பாபா. நான் பாபாவுடைய அன்பில் மூழ்கிவிட்டேன். அனைத்து விதமான முயற்சியிலிருந்தும் விடுபட்டு கொண்டிருக்கிறேன். நூற்றி எட்டின் மணிமாலையில் வருவதற்கு தீவிரமான புருஷார்த்தத்தில் ஈடுபட்டிருக்கின்றேன். நூற்றி எட்டின் மாலையில் வருவதற்கான என்னுடைய நம்பிக்கை ஆடாதது, துண்டிக்கப்படாதது மற்றும் உறுதியானதும் கூட. ஏனென்றால் நான் பாபாவுடன் எப்போதும் இணைந்தே இருக்கின்றேன். நான் ஒருபோதும் தனியாக இல்லை. பாபா எப்போதும் என் கூடவே இருக்கின்றார். பாபா எனக்கு எப்போதும் ஒரு பேக் போனாக, சப்போர்ட்டிவாக இருக்கின்றார். சேவிக்கக்கூடியவர் பாபா. பாபா எனக்கு எல்லையற்ற சக்திகளை கொடுத்துள்ளார்.
நான் ஞானம் நிறைந்தவனாகி தக்க சமயத்தில் அனைத்து சக்திகளையும் உபயோகித்து மாயை வருவதற்கான அனைத்து கதவுகளையும் நாலா பக்கங்களிலிருந்தும் மூடிவிட்டேன். மாயை கூட என்னிடம் பயப்படுகிறது. நான் சிந்திப்பது, பேசுவது, செய்வது எப்போதும் சுபமாகவும் சக்தி நிறைந்ததாகவும் உள்ளது. நான் ஆத்மா வீணானதிலிருந்து விடுபட்டவன். வருங்கால சிம்மாசனத்திற்கு அதிகாரமுள்ள உயர்ந்த ஆத்மா நான். ஆடாது அசையாத எஜமானன் ஆத்மா நான். ஆன்மீக போதையில் இருக்கக்கூடிய பாக்கியவான் ஆத்மா நான். பாபாவிடமிருந்து வரதானங்களை அடையக்கூடிய வாரிசு ஆத்மா நான். நான் நூற்றி எட்டின் மணிமாலையின் விசேஷமான மணியாவேன்.
இப்போது என் முன்னே பரம்தாமத்தின் அழகான காட்சி தென்படுகிறது. நான் பாபாவிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கும் ஆத்மா. விதை ரூபமான சிவ பாபாவிடமிருந்து சர்வ சக்திகள் என் மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. இதன் மூலம் ஒவ்வொருவரும் தெய்வீக சக்திகளை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விசேஷமான காரியத்தை பாபா என் மூலம் சேவிப்பதால் பாபாவிற்காக என் மனதிலிருந்து நிறைய நன்றி உணர்வு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. Baba, thank you Baba. Baba, thank you. நான் பாபாவுடைய அன்பில் மூழ்கிவிட்டேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.